ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் சீரீஸில் ரெண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கூர்ம அவதாரம் வந்து 10 அவதாரங்களில் ரெண்டாவது அவதாரம். ஸோ கூர்மம்னாலே ஆமை அப்படிங்கிறது தான் வந்து பொருள். ஸோ ஆமையோட தன்மை என்ன, அதோட நிலைத்தன்மை, பொறுமை மற்றும் அதோட தன்னலம் இல்லாமல் மற்றவங்களுக்காக தாங்கி நிற்கும் தன்மை. அந்த ஆமையோட உருவை எடுத்துக்கொண்டு தான் திருமால் வந்து ஒரு மகத்தான பணிபுரிய இந்த அவதாரம் எடுத்து வந்திருக்காரு. இந்த கூர்ம அவதாரத்தோட கதை பார்க்கலாம். ஸோ இதில் வந்து திருப்பார் கடல் கடையல் இதுதான் வந்து மிகப்பெரிய நிகழ்வு இந்த அவதாரத்துக்கு. ஸோ பழைய காலத்துலலாம் வந்து தேவர்கள், அதாவது அறம் சார்ந்தவர்கள், அப்புறம் வந்து அசுரர்கள், அதாவது அறத்திற்கு எதிரானவர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்களாம், அமிர்தத்தை கடையணும், திருப்பாற்கடல்லேருந்து அமிர்தம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து அந்த திருப்பாற்கடலை கடலை கடையிறதுக்காக வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பெரிய மந்திர மலையை கொண்டு தான் அந்த கடலில் வச்சு அந்த அமிர்தத்தை கடைய தொடங்கினாங்களாம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்க கடைய கடைய அமிர்தத்தை என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மலை வந்து கடலில் முழுக ஆரம்பிச்சிடுதான். ஸோ அப்போ வந்து விஷ்ணு வந்து வந்து என்ன பண்ணாராம், அவர் தான் வந்து கூர்மமாக, அதாவது ஒரு பெரிய ஆமையாக மாறி அவரோட முதுகுல அந்த மந்திர மலையை தாங்கினாராம். அதற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, தேவர்கள் அப்புறம் அசுரர்கள் அப்புறம் வந்து சேர்ந்து இந்த வாசுகி பாம்பு இருக்குல்ல, அந்த வாசுகி பாம்பை வந்து கயிறா பயன்படுத்தி அந்த மந்திர மலையை திருப்பி கடல்லேருந்து மீட்டு எடுத்துட்டாங்களாம். ஸோ இந்த அமிர்தத்தையும் வெற்றிகரமாக கடைஞ்சிட்டாங்களாம். ஸோ இந்த கடையில்னால என்னெல்லாம் வெளிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தம் வந்தது திருப்பாற்கடல்லேருந்து, லக்ஷ்மி தேவி பிறந்தா அங்கேருந்து, அப்புறம் காமதேவன் பிறந்தார், அப்புறம் வந்து விஷ்ணு ஆயுதமான சங்கு சக்கரம் போன்ற பல புனித பொருட்களும் வெளிப்பட்டுதான். ஸோ இதில் முக்கியமாக அமிர்தத்தை பெற்றதே உலகத்தோட சமநிலையை நிலைய பெற்றது, அதனால தான். ஸோ இந்த கூர்ம அவதாரத்தோட சிறப்பு என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு, இது ரெண்டுமே இருந்ததுன்னா பல பிரச்சனையை நம்மளால் கண்டிப்பாக சமாளிக்க முடியுங்கிறது தான் இந்த கூர்ம அவதாரத்தோட பெரிய சிறப்புமிக்க அர்த்தம். இந்த திருப்பாற்கடல் கடையிறது வந்து ரொம்ப சிரமமான முயற்சி. ஆனால் அவ்வளோ சிரமமான முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக கடின முயற்சி இருந்தால் பலன் கொடுக்குங்கிறது இந்த கதை வந்து ரொம்ப நமக்கு சொல்கிற ஒரு விஷயம். நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும், நம்ம எவ்வளோ சிரமங்கள் சந்தித்தாலும் அதை நம்ம பொறுமையாகவும் அர்ப்பணிப்பும் இவ்வுலக நன்மைக்கே வழிவகுக்கும் என்பதை இந்த கதை வந்து நமக்கு நினைவூட்டுறது. ஸோ இதுதான் கூர்ம அவதாரத்தோட கதை. என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல்ஸை வந்து என்னோடய வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for supporting. Bye.